இந்த வினாவுக்கு விடை நம்ம காணணும். இப்போ குருநாதர் விடை சொல்ல போகிறார் இல்லைங்களா? அவர் தான் விடை சொல்லணும். அந்த வினாவுக்கு விடை சொல்வது எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அந்த வகையில் இந்த வினாவுக்கு விடையாக அமைந்தது அடுத்த பாடல். இந்த பாட்டில் என்ன சொல்றாருன்னு பாருங்க. உள்ளபடி இத்தை உரைக்க கேள், உள்ளபடி இத்தை உரைக்க கேள், உந்தனக்கு வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்து தெள்ளிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று. ஆசிரியர் விடை சொல்ல தொடங்குறாரு. என்ன சொல்லுகிறார் அப்படின்னு கேட்டா, ஆனந்த யோகத்தில் நிற்கின்ற மாணாக்கனே. இப்படி ஆசிரியர் மாணவனை பாராட்டுவது என்பது அவ்வளவு எளிதில்லைங்க. கேள்வி கேட்டோடனே நல்ல கேள்வி கேட்டிருக்கிற, சபாஷ் அருமை அப்படின்னு எல்லா ஆசிரியரும் சொல்லுவாங்களா என்ன? அப்படி அப்படி அந்த மாணாக்கனுக்கு அப்படி ஒரு அடை போடுவாங்க, ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா. இங்க ஏன் அப்படி சொன்னா தெரியுங்களா? சித்தாந்த மரபுல குருநாதன் என்பவன் தந்தை, மாணாக்கன் என்பவன் சீடன் என்பவன் அவருக்கு மகன் அல்லது மகள். நீங்க பெண்ணா இருந்தா மகள்னு நினைச்சுக்கலாம். அதுவே குருநாதன் என்பவன் தந்தையாக இதுதான் மரபுங்க. எனவே ஆசிரியர் குருநாதனை தந்தை என்றும் சீடனை மகன் மகள் என்று கருதுவது மரபு. இது ஏன்? அப்பாவின் சொத்தெல்லாம் யாருக்கு? பையனுக்கு தான். அப்போ குருநாதர் சொத்தெல்லாம் நமக்கு தானே அப்படின்னா அசையா சொத்து அசைகிற சொத்தெல்லாம் நமக்கு இல்லைங்க. அவர் சம்பாரித்து வச்சிருக்கிற ஞானம் என்கிற செல்வம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் நமக்கே உரியது. நீங்கள் அதனால் கோர்ட்டில் கொண்டு போய் கேஸை போட்டுறக்கூடாது. எங்கள் சைவ சித்தாந்த வகுப்பு கேட்க போனேன், குருநாதர் சொத்தெல்லாம் மாணாக்கனுக்கு உரியது, என் குருநாதர் சொத்துல எனக்கும் பங்கு வேண்டும் அப்படின்னு கேஸு கொண்டு போட்டிங்கன்னு வச்சுக்கங்களேன், அவ்வளோ போட முடியாது. அவர் சம்பாதித்த ஞானத்தில் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய உரிமை நமக்கு உண்டு. நான் ஏதாவது பேசுகிறேன்னு வச்சுக்கங்களேன், அது உங்களுக்கு ஞானமாக தெரிஞ்சதுன்னா அது அவர் போட்ட பிச்சைன்னு அர்த்தம். ஏன்? அவர் கொடுத்தா தானே பேச முடியும். ஆசிரியன் கொடுப்பதைத்தான் பேச முடியும். நான் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன் என்றால் என்னுடைய ஆசிரியர் சொன்னது, குருநாதன் கொடுத்த மந்திர உபதேசமும் சேர்ந்து சொல்லுகிறோம், அவ்வளோதானே ஒழிய சொந்த அறிவில் சொல்வதில்லை. புத்தகத்தில் இருக்குது, ஆசிரியர் சொல்லியிருக்கிறாரு, பாடம் கேட்டு இருக்கிறோம், அதை நான் உங்களுக்கு திரும்ப சொல்லுகிறேன், அவ்வளோதானே ஒழிய நாம் ஏதோ தனியாக உட்காந்து வெடி வெடி கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணி சொல்கிறோமா என்ன? அப்படின்னா நல்லா படுத்து தூங்கி நிம்மதியாக சாப்பிட்டு வந்து உட்கார்ந்து தான் சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? எனவே அது அருள் தருகிற கொடை, அது இறைவன் தந்த கொடை. எனவே இப்போ ஆசிரியர் பதில் சொல்லுகிறார். முதல்ல மாணாக்கனுக்கு ஒரு ஆசிரியரை வந்து மாணாக்கன் என்ன சொன்னார்னு பார்த்தோமா இல்லையா? பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளா மெய்காட்டும் மெய்கண்டாய், அப்புறம் வித்தகா, அப்புறம் வெண்ணெய் நல்லூர் வித்தகன்னாரா இல்லையா? பொய்காட்டா மெய்யா, இத்தனை சொன்னாரு ஆசிரியரை. ஆசிரியர் இப்ப மாணவனை சொல்லுகிறார், போத ஆனந்த நிகழ் புதல்வா, மகனே, ஆனந்த யோகத்தில் நிற்கின்ற மகனே, நான் உனக்கு சொல்றேன் கேள். ஆசிரியர் விடை சொல்ல தொடங்குகிறார். எப்படி சொல்லுகிறார் என்பது மிக மிக முக்கியம். ரொம்ப ஆழமாக கவனிக்கணும். ஏன்னா அவர் எப்படி சொல்லுகிறார் அப்படி இந்த பகுதிக்கு உங்கள் உரை பகுதியை நான் அப்படியே வாசிக்கிறேன் பாருங்க. ஆனந்த யோகத்து நிற்கின்ற மாணாக்கனே, சிவபெருமான் உயிர்கள் மாட்டு கொண்ட கருணையினால் அக்காலத்து திருவாய் மலர்ந்து அருளிய தெளிந்த சிறப்புடைய மெய்ஞான நூல்களில் விளக்கிய முறையில் நீ வினாவிய கேள்விகளுக்கு விடை உள்ளது. எனவே உன்னுடைய கேள்விக்கெல்லாம் விடை இருக்கிறது. அந்த விடை எங்க இருக்குதுன்னு கேட்டா சிவபெருமான் அருளிய ஆகமத்தில் இருக்குது. அப்ப நான் உன் கேள்விக்கெல்லாம் நான் எங்கிருந்து பதில் சொல்ல போறேன்? சிவபெருமான் அருளிய ஆகமத்திலிருந்து நான் உனக்கு விடை சொல்ல போகிறேன். எனவே மாணவனே கவனமாக கேள். அதான் உற்றுன்னு ஒரு வார்த்தை போட்டார். உற்று அப்படின்னு அர்த்தம் கவனமாக. அப்ப பாடம் எப்படி கேட்கணும்? கவனமாக கேட்கணும். அப்பதான் பாடம் உங்களுக்கு விளங்கும். ஏன் இது உண்மையிலேயே இது ஞான சாத்திரம்ங்க. இது அறிவுக்குள் இருக்கக்கூடிய விருந்து. இது உடம்புக்கு தருகிற விருந்தல்ல. வடை பாயசத்தோட போட்டு சாப்பாட்டை போட்டு சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு எப்படி இருக்கு கேட்டால் அது ஏனுங்க அருமை போங்க அப்படிங்கிறது. இது அந்த விருந்து இல்லைங்க, அறிவுக்கு தருகிற விருந்து. அறிவை அந்த விருந்துக்கு தயாராக நீங்கள் வைத்திருந்தா தான் இந்த விருந்தின் சுவை உங்களுக்கு தெரியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது விளங்கி கொள்வது கடினம். அதனால தான் உற்றுன்னு ஒரு வார்த்தை போட்டார். நீ கேள்வி கேட்டுட்டப்பா நான் சொல்கிறேன் சார், சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு இவன் எங்கே பராக் பார்த்துதான்னு வச்சுங்க, என்ன சொல்லுவோம்? அடா கேள்வி கேட்டுப்பட்டு அங்கடா வேடி பார்க்குறீங்க பாருங்க அப்படின்னு வாத்தியார் சொல்லுவாரா இல்லையா? அது மாதிரி இங்கே இங்கே அன்பான ஆசிரியர், அன்பான மாணாக்கர். அதனால் மாணவனே உன் வினாக்களுக்கு நான் விடை சொல்லுகிறேன். எங்கிருந்து சொல்லுகிறேன் அதான் ரொம்ப முக்கியம். அதாவது வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்து தெள்ளிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலே. இப்போ நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும். ஆசிரியர்கிட்ட மாணாக்கன் கேட்டிருக்கிறான் வினாவை. ஆசிரியர் எப்படி விடை சொல்லணும்? நான் சொல்கிறேன் குறிச்சிக்கப்பா, முதல் கேள்வி தானே. இப்படி ரெண்டாவது கேள்வி எல்லாம் கேள்வி, சார் இதெல்லாம் எப்படி சார் சொன்னீங்க? உனக்கு கேள்விக்கு பதில் கிடச்சிச்சுல போயிட்டாரு. இப்படி தாங்க சொல்லுவோம். நான் சொல்லுவேன்னா என்ன, இந்த புத்தகத்தில் இது இருக்குதுப்பா, இது இந்த புத்தகத்தில் இருக்குப்பா, அங்கே ஏன் அப்போ வாத்தியார் புத்தகத்தில் இருக்க தான் சொன்னாரா?
நீங்க அப்படி தானேங்க நினைப்பீங்க. இப்போ நான் கேட்டேன், நிறைய சந்தேகம் கேட்டேங்க, வாத்தியார் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு சார், இதெல்லாம் எங்கே சார் இருக்குன்னாரு. அதான் அந்த புத்தகத்திற்கு. ஆட கடவுளை, இந்த புத்தகத்தை வாங்கி நாமளே படிச்சிருக்கலாமே அப்படி தானே மாணானுக்கு நினைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படித்தான் நினைப்ப நாமளா இருந்தா. இங்கே அப்படி இல்லை. இங்கே என்னன்னா, இறைவன் அருளிய ஆகமத்தில் நீ கேட்ட வினாக்களுக்கெல்லாம் விடை இருக்கிறது, உன்னுடைய வினாக்களுக்கு நான் அங்கிருந்து எடுத்து சொல்லுகிறேன். அப்படின்னு அர்த்தம், நான் சொந்த கருத்தை சொல்லலப்பா, கேள்விக்கான விடைய நான் என் சொந்த கருத்தா சொல்லலை, இறைவன் அருளிய நூலில் இருக்கிறது, அதிலிருந்து நான் உனக்கு சொல்லுகிறேன். அப்ப ஆசிரியர் எப்படிப்பட்ட ஆசிரியர்? தன்முனைப்பில்லாத ஆசிரியர். கவனமா வைத்துக் கொள்ளுங்க. அதுக்காக தான் ரொம்ப குறிச்சு வச்சுங்கன்னு சொன்னேன். ஏன்னா நான் சொல்லுகிறேன், நான் சொல்றேன், எழுதிக்க நீ, அப்படி சொல்லுகிற ஆசிரியர் இல்லை. சிவபெருமான் அருளிய ஆகமத்தில் உன் வினாக்களுக்கெல்லாம் விடை இருக்கிறது, எனவே அந்த நூலில் இருக்கிற வினா, அந்த விடையை உனக்கு நான் ஒவ்வொன்றாக சொல்லுகிறேன். இன்னைக்கு உனக்கு ஏதாவது விளங்குச்சு அப்படின்னா அது அந்த மதிப்பீடு எனக்கல்ல, இறைவன் நூலுக்கு. ஏன் அவர் சொன்ன நூலு தானே இருக்குது. அப்ப நீ என்ன பாராட்டி பயன் இல்லப்பா, நீ சிவபெருமான வணங்கு. ஏன் இந்த பாராட்டு அவனுக்குரியது. இந்த இடத்துல தாங்க ஆசிரியருடைய அறிவு நிற்கிறது என்பதை நீங்க விளங்கி கொள்ளணும். அப்ப நூலை செய்திருக்கின்ற ஆசிரியர் எப்படி வினாவுக்கு விடை சொல்லுகிற ஆசிரியர் எப்படி தன்னை சொல்லிக் கொண்டார்னா, இறைவன் கொடுத்த நூலில் வினாவுக்கான விடை இருக்கிறது, அங்கிருந்து நான் உனக்கு சொல்லுகிறேன்னு சொல்றார். சரி, இந்த செய்யுள்ள இறைவன்கிற சொல்லி எங்கெங்க இருக்குது? படிச்சு பாருங்க அந்த பாட்டை. உள்ளபடி இத்தை உரைக்க கேள் உந்தனக்கு வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்து தெள்ளிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று. இதுல இறைவன் என்ற சொல் எங்க இருக்கு? எது இறைவனை குறிக்கும் இந்த பாட்டுல? வள்ளல் என்ற சொல் இறைவனை குறிக்கும். எங்கிருந்து பிடிச்சோம் அந்த இடத்த? நீங்க வள்ளல்னா சிவபெருமானா ஒத்துக்குவாங்களா? நீங்க ஒத்துக்குவீங்க, மற்றவங்க ஒத்துக்குவாங்களா என்ன? ஒத்துக்கணும். எப்ப? திருவாசகம் படிச்சவங்களுக்கு தெரியும், தேன் பயிலும் சிறு குயிலே இது கேள்னி அப்படின்னு குயிற்பத்து இருக்கு இல்லைங்களா? அதில் சொன்னாரு, வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். அங்க இருக்குது வள்ளல். யாரு? சிவபெருமானுக்கு என்ன பேர் சொன்னாரு மாணிக்க வாசகர்? வள்ளல். வான் பழித்து இம்மண் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல். அங்க ஒரு வள்ளல் இருக்கிறாரா? சரி, திருநாவுக்கரசு பெருமான் கைலாயத்துக்கு போறார்.
சிவபெருமானை பார்க்க போனார், பார்த்துட்டாரு. பார்த்தபோது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கின் மன்னவனார். அங்க வள்ளலார் யாரு? சிவபெருமான். சேக்கிழார் பெருமான் வள்ளலார் என்று சிவபெருமானை காட்டுகிறார். மாணிக்கவாசகர் வள்ளலார் என்று சிவபெருமானை காட்டுகிறார். அப்ப வள்ளல் யாரு? சிவபெருமான். இதாங்க பொருள் இருப்பது. இது எப்படி இங்க வள்ளல்ங்கிற சொல்லுதான் இருக்குது. அந்த வள்ளல் என்பது சிவபெருமானை எங்கு குறித்திருக்கிறது? திருவாசகம் குறிக்கிறது. இப்ப நீங்க இந்த நூலுக்கு உரை எழுதுனா வள்ளல் ஒரு ஐஃபன் போட்டு மாணிக்க வாசகர் குயிப்பத்தில் வள்ளல் என்று குறித்திருக்கிறார். இதுதான் முனைவருக்குரிய ஆய்வு பட்டத்தில் மேற்கோள் காட்டுகிற நூல் பட்டியல ஒன்று. இப்படி காட்டணும். அப்ப நாம எந்த ஒரு சொல்லுக்கும் பொருள் செய்கிற பொழுது நம்ம சொந்த கருத்தை அப்படியே இடைச்செருகல்ல அப்படியே புகுத்தி புகுத்தி போற போக்கில் விட்டுட்டு போயிட முடியாது. ஏன்? அப்படி ஏதாவது விட்டா உங்களால் கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்? பொய் என்னைக்கு இருந்தாலும் தெரியத்தானே போகுது. ஆனால் சொல்லுக்கு சொல் நாம் எங்கே காணணும்னா, நம் பெரியவங்க சொன்ன சொல்ல கொண்டாந்து காட்டணும். அவங்க என்ன சொன்னாங்க, இது அங்கிருக்கு பார்த்துக்குங்க. அப்புறம் அதை நீங்கள் விரிவாக பார்த்துக்கொள்ள உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்தது. எனவே உள்ளபடி, அது ஏன் உள்ளபடின்னு சொல்லணும்? அடுத்த கேள்வி கேள்வி கேட்டாச்சுல, எழுதிக்குப்பா அப்படி. நான் உள்ளதை உள்ளவாறு சொல்லுகிறேன். ஏன் உள்ளதை உள்ளவாறு சொல்லணும் கேட்டால், மாற்றி சொன்னால் தவறாக போயிடும். அப்ப யார் உள்ளதை உள்ளவாறு சொல்ல முடியும்? யாரெல்லாம் ஞானம் பெற்றிருக்கிறார்களோ அவங்க தான் உள்ளதை உள்ளவாறு சொல்ல முடியும். அதுக்காகத்தான் பந்தமர புந்தியில் வைப்பான்னு வணக்கம் சொன்னாரா இல்லையா? விநாயகப் பெருமான நான் வணங்குறேன். எதுக்கு வணங்குறீங்க அப்படின்னு கேட்டா, பந்தம் அற. இங்க பந்தம் என்பதுக்கு ஆணவம், கன்மம், மாயை என்கிற பாசச்சார்பு. பாசச்சார்பு அருமானால் பதியின் சார்பு தான் அறிவுல நிற்கும். அப்ப இறைவன் அருளால் என்று பொருளாகிறது. அப்ப இறைவன் அருளால் சொல்லப்பெறுகிற பொழுது உள்ளதை உள்ளவாறு சொல்லலாம். பாசச்சார்பிலிருந்து சொன்னா மயக்கமாகத்தான் அமையுமே ஒழிய உள்ளதை உள்ளவாறு சொல்ல இயலாது. இது நீங்க ரொம்ப நடைமுறையில ஆழமா விளங்கி கொள்ள வேண்டும். நான் சும்மா ஒரு எடுத்துக்காட்டு சொன்னு வச்சுங்களேன். நமக்கு பிடித்தவங்களுடைய ஒரு நிகழ்வு, அவர் ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தார். அந்த நிகழ்வுக்கு போனோம். இந்த போய் பார்த்தோம். ஒரு வாரம் இருந்துச்சு. வராத ஒருத்தர் உங்களை ஃபோன் பண்ணி கேட்குறார், ஐயா நேற்று நீங்கள் அந்த நிகழ்ச்சிக்கு போனீங்களே, எப்படி இருந்து? அருமை போங்க, எப்படி இருந்துங்க, இடம் பத்தலை, அவ்வளவு கூட்டம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, ஒரு பிடிக்காத ஒருத்தர், வேற வழி இல்லை, பத்திரிக்கை வேற கொடுத்துட்டார், போய் தொலையணுமேன்னு போனோம் இல்லையா? போயிட்டு பார்த்து வந்தாச்சு. அடுத்து அதே போல் நண்பர் கூப்பிட்டார், என்ன அது என்னங்க போங்க, கூட்டத்தையே காணோம்.
ஏன்? சரி, இந்த முதல் போனது அவர் ஒரு 100 பேர் இருக்கிற ஒரு அரங்கத்தில் நிகழ்ச்சி வச்சிருந்தார். 100 பேருக்கு இடம் பத்தாம போயிடுச்சு. அதனால என்ன கூட்டம் போங்கன்ட்டார். சரி, அவருக்கு போனது 1000 பேர் உட்கார இடத்துல 500 பேர் இருந்தாங்க. 500 சேர் காலியாக இருந்துச்சு, கூட்டமே இல்லை. புரியுதுங்களா? அப்போ என் அறிவு எப்படிப்பட்டதுன்னா, நான் ஒன்று சொல்லும் பொழுது எனக்கு பிடித்தவராக இருந்தால் கூட்டி சொல்லுவேன், பிடிக்காதவங்க கழிச்சு சொல்லுவேன். அதுக்காகத்தான் பாசத்தில் இருந்து சொல்லக்கூடாது என்று சொல்லப்பெறுவது. அதனால தான் நூல் சொல்லுகிறவன் பாச சார்பில் இருந்து சொன்னான்னா பிழை வந்து விடும், தன்னை அறியாமல் வரும். அதனால்தான் அருளாளர்கள் அந்த அருளை நின்று நூலை சொல்லுகிறார். ஏன்? பிழை இல்லாது இருக்க வேண்டும் என்பதற்காக. அப்போ நம்ம அறிவில் பிழை இருக்கிறது என்பதை முதல் ஏற்றுக்கணும். நமக்கு ஒருத்தரை பற்றி பேச சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சவராக இருந்தால் ஆகா ஓகோன்னு சொல்லிடுவீங்க, பிடிக்காததா இருந்தால் அவரெல்லாம் ஒரு ஆள், ஏங்க நீங்கள் வேற கம்முன்னு போங்க அந்த பக்கம் அப்படின்றோம். இல்லைன்னா சொல்லக்கூடாததா சொல்லிக்கிட்டு இருப்போம், சொல்ல வேண்டியதை விட்டுடுவோம். அவர் நல்லது பண்ணுறதெல்லாம் விட்டுடுவோம். அவர் எது பண்ணாததோ அதை சொல்லிட்டு அது பண்றார் இது பண்றார் அப்படிங்க இப்படிங்க, நீங்கள் எதுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்படித்தாங்க நீங்கள் யாரோ நினச்சி நாம் எல்லாருமே அப்படித்தான் மறந்துடும். ஏன்? நாம் பாசத்தில் இருக்கிறோம். நான் தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், நம்முடைய அறிவு அருள்ல நின்றுனா உள்ளதை உள்ளவாறு சொல்லிடுவோம், யாரு கேட்டாலும் அதான் வரும். அதனால தான் ஐந்தறிவார் கண்டாலும் ஆறு ஏது சொன்னாலும் எந்த விருப்பு வெறுப்பு ஏய்ந்தாலும் சிந்தையே சார விசாரத்தை பண்ணாதே ஏதொன்றும் தீர விசாரித்து செய் அப்படின்னு ஒரு ஞானி சொல்றார். சும்மா பார்ப்பதெல்லாம் உண்மை அல்ல, கேட்பதெல்லாம் உண்மை அல்ல. நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. நீங்க பார்ப்பதெல்லாம் உண்மை கேட்பதெல்லாம் உண்மை என்று நினைச்சீங்கன்னா தவறு செய்கிறீர்கள் என்று பொருள். தீர விசாரிப்பது மெய். அந்த தீர விசாரிப்பதுக்கு நடுநிலை வேண்டும். விருப்பு வெறுப்பு இல்லாமல் நடுவில் நின்று கேட்கணும். நமக்கு பிடித்தவர் நமக்கு பிடித்தவர் நினச்சிட்டே கேட்டு இருந்தோம்னா ஒரு பக்கம் சாஞ்சிருவோம். அப்படி சாய்கிற நிலை இருக்குன்னா அந்த விசாரிக்கிற இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. ஐயா இந்த விசாரணை எனக்கு வேண்டாம், ஏன் அவர் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், நான் ஏதாவது அவருக்கு வேண்டுமா சொன்ன மாதிரி ஆனாலும் ஆயிடும், நீங்கள் வேற யாராவது கேட்டுக்கொள்ளுங்க. இதுதான் அடிப்படை. நம்ம அப்படி நிற்கணும். இதெல்லாம் நூல் படிக்க படிக்கத்தான் வருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அறிவுக்குள்ள திருத்தம் நிகழும். எனவே வள்ளல் அன்று வாய் மலர்ந்து அருளிய தெல்லிய சீர் ஆகமத்தில். எனவே உன்னுடைய வினாக்களுக்கான விடை ஆகமத்தில் இருக்குது. அதில் சொன்ன அடைவிலே அதில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை உள்ளபடி உனக்கு உரைக்க கேள். நான் இருப்பதை இருக்கிற மாதிரி சொல்றேன், நீ சரியா வாங்கிக்கொள். எனவே நான் எதையும் கூட்டி சொல்லவில்லை, நான் எதையும் குறைத்து சொல்லவில்லை. என்ன சொல்ல போறேன்? உள்ளதை உள்ளவாறு சொல்லணும்.
சார், உங்களுக்கு பிடிக்கும் என்பதற்காக சேர்த்து சொல்வதோ உங்களுக்கு பிடிக்காது என்பதற்காக விட்டு சொல்வதோ அல்ல. தத்துவ ஞானத்தை பொறுத்தவரையில் இங்கே விருப்புக்கும் வெறுப்புக்கும் வேலை இல்லை. உள்ளதை உள்ளவாறு சொல்லணும். உங்கள் அறிவு ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொள்ளுங்க, ஏற்றுக்கலையா ஒரு நாளைக்கு ஏற்றுக்கிற காலம் வரும்போது ஏற்றுக்குங்க. அது உங்கள் பாடு. சொல்ல வேண்டியது நூலாசிரியருடைய பாடு. எனவே இருப்பதை சொல்ல வேண்டிய இடத்துல தான் இந்த வகுப்பில் உட்கார்ந்துருக்கிறோம். எனவே இல்லாததை சொல்வதற்கு இந்த வகுப்பு அல்ல, உள்ளதை உள்ளவாறு சொல்வதற்கு தான் இந்த ஞான சாத்திரத்தை பாடமாக கேட்பதற்கு இந்த வகுப்பு அமைய பெற்றிருக்கிறது.